நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு டயபெட்டிக், அதாவது சர்க்கரை மிகை நிலை இருக்கிறது. இந்த சர்க்கரை மிகைனால என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், சர்க்கரை சத்து நம்ம ரத்தத்தில் வந்து அதிகமாக இருக்கும். இதனால என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நிறைய பிரச்சனை வந்து வரும். அது மிக முக்கியமாக டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்கிறோம். இந்த டயபெட்டிக் நியூரோபதின்னு சொன்னால் நர்வ்ஸ் எல்லாம் இங்கே இங்கே டேமேஜ் ஆயிரும். ஸோ நர்வ்ஸ் டேமேஜ் ஆகிறதுனால என்ன ப்ராப்ளம் நடக்கும்னு சொன்னால், கை கால் விரல்களில் மதமதப்பு, பிரிக்கிங் சென்சேஷன், ஸ்டிச்சிங் பெயின், அதாவது குத்துவது போன்ற வலி, மத மதப்பு, அதாவது மத மதப்புன்னா அப்படியே அந்த இது உணர்வே இல்லாமல் இருக்கும். அது மாதிரி இருக்கிறது தான் டயபெட்டிக் நியூரோபதின்னு சொல்கிறோம். ஸோ இதனால அவங்க வந்து காலையில் எழுந்திரிச்சு நடக்கிறதுல சிரமங்கள் இருக்கும், ரொம்ப சோர்வாக இருக்கும், கை காலெல்லாம் வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆகாமல் ரொம்ப வேதனைப்படுவார்கள். அதுக்கு ஒரே ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட், அதாவது Su Jok Acupuncture பாயிண்ட்ல சீடு ஒட்டி எப்படி குணப்படுத்துது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதை பாருங்க, இதில் வந்து நடுவிரலுடைய பின்பக்கம் நடுப்பகுதி, நடுவிரல்ல நடுப்பகுதி, அதுலேயே இந்த நடுப்பகுதியிலேயே சென்டர்ல சற்று சற்று வந்து இந்த ஆள்காட்டி விரல் இல்லையா, அந்த பக்கத்தில் ஒரு மிளகு வச்சு ஒட்டிக்கிறணும். ஒரு மிளகு இருக்கு இல்லையா, மிளகு வச்சு இந்த டேப் இருக்கு, இது வந்து 3M tape, medical tape, இது வந்து எல்லா மெடிக்கல் ஷாப்லையும் கிடைக்கும். அதை வாங்கிட்டு அதில் வந்து ஒரு சீடை ஒட்டிக்கிறங்க. ஒரு மிளகை வந்து ஒட்டி இந்த இடத்துல பிளேஸ் ஆகுறது மாதிரி வச்சு அப்படியே டேப்பை சுற்றி விட்டுருங்க. இது ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுருந்தா போதும். அடுத்து வந்து மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை இருக்கு இல்லையா, இதனுடைய கையில வந்துட்டு இந்த கையில உள்ள அந்த பகுதியில வந்து நீங்க வந்து ஒட்டிக்கிறீங்க.
இந்த D26 என்பது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மேல் உதட்டின் மத்தியில் இருக்குது. GV26 D26 ரெண்டும் ஒன்று தான்.
so இது மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் பண்ணிட்டு இருக்கப்ப கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக அந்த வலி வேதனைகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி போயிடும்.
இது கவர்னிங் வெசல் D26 அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து D26 சொல்லுவோம், ரெண்டும் ஒன்று தான்.
குறைஞ்சதுக்கு பிறகு இந்த சிகிச்சையை விட்டுடலாம்.
இது மேல் உதட்டுலேயே மத்தியில் இருக்குது.
இல்லை டேப்பா இது ஒட்ட முடியாது அப்படின்னு சொன்னால் இது வந்து அக்கு ராடு, இந்த அக்கு ராடை வச்சு இங்கே நல்லா அழுத்தம் கொடுத்துக்கணும்.
இந்த இடத்துல நமது ஆள்காட்டி விரலில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுக்கணும். இந்த அழுத்தம் கொடுக்கல பின் தலையை வந்து இன்னொரு கையில் பிடிச்சி நல்லா வளச்சுழற்சி பண்ணுறப்ப எவ்வளோ பெரிய மயக்கம், அதிர்ச்சி எல்லாமே வந்து சரியாக போயிடும்.
நல்லா அந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுத்துக்கணும். ஒரு 27 முறை அழுத்தம் கொடுத்துக்கணும். இந்த கையில் 27 முறை அழுத்தம் கொடுத்தீங்கன்னாக்கா இந்த வலி வேதனையும் படிப்படியாக குறைஞ்சி வந்துடும்.
இந்த இந்த பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு மயக்கம் போட்டு ஹார்ட் அட்டாக்கில் அவர் ஒரு சீரியஸான கண்டிஷன் போயிருக்காரு.
இதை வந்து இந்த காணொலியை வந்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் அனுப்புங்க.
அந்த சமயத்தில் ஒரு அக்குபஞ்சர் தெரிஞ்சவர் வந்து கரெக்டாக அந்த D26ல் அழுத்தம் கொடுத்த உடனே அவர் பொழைச்சிக்கிட்டாரு.
இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம்.
இது மாதிரி ஒரு அவசர காலத்தில் உதவி செய்வது தான் அக்குபஞ்சர்.
நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரஃப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உருவதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னா இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவும் பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி ரிசல்ட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.